எங்கள் வீட்டுக்காருக்கு நான் கல்யாணம் ஆனப்போ உங்களுக்கு என்கிட்ட என்ன ரொம்ப பிடிக்குதுன்னு கேட்டேன் நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லுவாருன்னு நினச்சேன் உன் பாட்டு பண்ணி பாட்டு பாடுற எனக்கு அது பிடி ஏதோ ஒன்று சொல்லுவாருன்னு ஒரு ஆசையில் கேட்டேன் அவர் என் மூஞ்சியை கூட பார்க்கல எதையும் புக்கு புக்கு படிச்சிட்டு இருந்தார் திருப்பிட்டு எனக்கு உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும் ஒன்னார் சொல்லிடாதீங்க அவர்கிட்ட எங்க அப்பா பிடிக்கணும் எங்க அப்பா போய் கல்யாண கட்டிக்க வேண்டியது தானே இது வரைக்கும் வந்துச்சு கேட்கல அப்போ இந்த சிப்பூர் ஆளுக்கு எப்படி இப்படி ஒரு குணம்னு எனக்கு புரியவே இல்லை நம்பர் ஒன் அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான் அவங்க கேரக்டர் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அக்செப்டிங் இஸ் தஸ்ட் குவாலிட்டி குடும்பத்தில் அதுதான் அவங்க அப்படியே அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அவங்கள நான் ஏற்றுக்கொள்ளணும் டு நாட் கம்பேர் யோ பேர் வித் அதர் பர்சன் அந்த அவங்க அந்த பொண்ணு அப்படி இருக்கிறாளே அந்த வீட்டுக்காரர் அப்படி அது அந்த வீட்டுக்கார் இது இந்த வீட்டுக்கார் புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் தான் சமாதானத்துக்கான வழி இட் இஸ் ஆல் அபவுட் அவர் அண்டர்ஸ்டாண்டிங் அவருடைய கேரக்டரு அதுதான் இப்போ என்னுடைய கணவர் வந்து அப்படி ஒழுகெல்லாம் பேச மாட்டார் அவருக்கு அப்படியெல்லாம் பேச தெரியாது ஆனால் இருதயத்தில் நிறைய பாசம் அப்படிதான் அவங்க கேரக்டர் நம்மளுக்கு என்னதான் பிடிக்கும் வெளியே அட்ராக்டிவாக தான் பிடிக்கும் நமக்கு